சோழன், பாண்டி, நிலா 3 பேருமே சேர்ந்து வாசலில் இருக்காங்க. அப்போ போலீஸ் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? ஐயோ நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எதுவும் வேண்டாம், இனிமேல் என் பையன் அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருடா, நீ பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு. உன் தங்கச்ச பாண்டி விரும்பினான்னா அது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. உன் தங்கச்சை கூட்டிகிட்டு போய் வீட்டில் நீ பேசிக்கோ. அதை விட்டுட்டு அந்த வீட்டு போனால் மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? கேஸ் போட்டால் நீ வெளியவே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு வேலையா? இதுக்கெல்லாம் நாங்கள் வரணுமா? இன்னொரு வாட்டி இப்படி நடந்துக்காதீங்க, உங்கள் பிள்ளைய ஒழுங்காக அடக்கி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வானதியோட அண்ணன் அப்படியே அமைதியாக இருக்காரு. அங்கேருந்து எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. அப்படியே வானதி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. அங்கேருந்து எல்லாருமே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சோழன், பல்லவன் எல்லாருமே சேர்ந்து அங்கே தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் அப்படியே கூப்பிடுறாரு சேரன். அவங்க ரெண்டு பேருமே வராங்க வெளியே. வெளியே வந்தோடனே பேசுகிறாரு. என்னண்ணா எதுக்கு நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நிலாவை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாரும் சேர்ந்து மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க, என்ன பண்ணுறதே தெரியல, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சொல்லு, நான் என்ன வேணால் சொல்லு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு வீடு வாடகை பார்த்துட்டு போயிடலாம், நிலாவும் சோழனை மட்டும் ஒன்றா இருக்கட்டும் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி ஒத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்குறாரு. இல்லை அவங்க அப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், ஏன்னா அவங்களுக்கு நம்ம கஷ்டத்தை கொடுக்கவே கூடாது, எல்லாரும் சேர்ந்து மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க, நம்ம வெளியே போயிட்டா அப்படி பேச மாட்டாங்க, நிலாவும் வந்து நல்லா பார்த்துப்பாங்க, ரெண்டு பேருமே நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே பின்னாடியே வந்து சோழன் நிற்கிறாரு. அண்ணா இதுக்கு தான் எனக்கு தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு வந்து பேசுறியா? எனக்கு ஏதோ நீ நல்லது நினைக்க போறான்னு தெரியும், ஆனால் நீ இப்படி நினைப்பேன்னு எனக்கு தெரியாதுன்னு. அது எப்படி நிலாவை வந்து என் கூட சேர்ந்து வாழணும், அதுவும் நாங்கள் தனியாக இந்த வீட்டில், இதெல்லாம் நடக்குமாண்ணா? ஆனால் என்னை வெளியே அனுப்பிட்டு நீங்களாம் சேர்ந்து நிலா கூட இருந்தால் கூட கண்டிப்பாக இருப்பா, ஆனால் என் கூடலாம் தனியாகவே இருக்க மாட்டா, ஒத்துக்கவே மாட்டானா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? நிலாவை நான் சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. அப்படியா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவள் என் கூட இருக்கிறதுல எனக்கு சந்தோஷம் தான், நாங்கள் தனியாக இருந்தா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவள் ஒத்துக்க மாட்டா, சரி நான் ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு சேரன் போகிறாரு. போயிட்டு நிலாவை கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாருப்பா, நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே உன்னை தப்பாக பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சரி இப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீயும் சோழனும் சேர்ந்து இந்த வீட்டில் இருங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வாடகை பார்த்துட்டு சும்மா பக்கத்தில் தான் போகிறோம், அடிக்கடிக்கு நாங்கள் வந்து பார்ப்போம், அதுதான் நல்லாயிருக்கும், எங்களால் உனக்கு கெட்ட பேர் வேணாம், எல்லாரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன பேசிகிட்டு இருக்கீங்க? ஊரில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க, அதுக்காக நம்ம அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்காக நடந்துக்க முடியுமா என்ன? அப்படிலாம் ஒன்றுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டே இருக்கும்போது அவங்க வீட்டில் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க வானதி. எப்படியாவது பாண்டிக்கு ஃபோன் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் பாண்டி அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், இது அப்பாவோட நம்பரு, இந்த நம்பருக்கே எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி சரி, என் மேலே உனக்கு அவ்வளோ பாசமாக, நம்பரை மாற்றி எனக்கு என்ன கூப்பிடுற அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு.
அப்படின்னு நிலா ஃபீல் பண்ணி பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் அண்ணா, நீங்கள் சொல்கிற எதுவுமே நடக்கவே நடக்காது. அந்த மாதிரிலாம் நான் தனியாலாம் இப்போ இருக்க மாட்டேன். நீங்கள் யாரும் வீட்டை விட்டுலாம் போகவே கூடாது அப்படின்னு நிலா அப்படியே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இல்லைப்பா அதுக்காக இல்லை, நான் ஒன்று சொன்னால் நல்லது தானே இருக்கும். எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீ இனிமேல் வெளியே போவ வருவ, எல்லாரும் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தால் நல்லாவா இருக்குது? நான் சொல்கிற பேச்சை கேளுப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக எல்லோரும் சேர்ந்து ஒன்றாவே இருக்கலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. போலீஸ் வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க, இனிமேல் அவன் எதுவுமே பேச மாட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் எது சொன்னாலும் நல்லதாக தான் இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருப்பா அப்படின்னு சொல்கிறாரு சேரன். அண்ணன் யோசிக்க ஒன்றையுமே இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா அப்படியே கேளுங்க அப்படி.